Hi hello friends, welcome to our channel. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க ஓல்டு ஷாலை எப்படி நியூ டாப்பாக மாற்றலான்னு. இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். இப்போது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். 3 ரூபாய் த்ரெட்டில் வந்து எப்படி எம்ப்ராய்டரி போடலான்னு இந்த ஷாலை தான் நான் போட்டேன். இப்போது இந்த வீடியோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், தேவைப்பட்டால் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ 4 பேருக்கு இன்னும் ஷேர் ஆகும். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நேரியல் ஷாலுக்கு லைனிங்காக ரேஷன் கடை வேட்டியை தான் நான் எடுத்திருக்கேன். நான் மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். மோஸ்ட்லி டாப்ஸுக்கு இது போல் ரேஷன் கடை வேட்டி சாரியை தான் யூஸ் பண்ணுவேன். கலர் செட் ஆகிற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு இந்த வேட்டியோட கரையை இது போல் வெட்டி எடுக்கலாம். கரையை வெட்டலைன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். இப்போது கிளாத்தை நாலாக மடித்து சுடிதாரோட அளவுகளை எடுக்கலாம். பாடி சுற்றளவு 48 வருது. அதனால் கிளாத்தை நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுறேன். ஸோ 12 வரும் பாடி சுற்றளவு. கழுத்தகலம் 2.75 இன்ச்சு. ஷோல்டர் பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு. கச்சம் வந்து 6 எடுத்தேன். இப்போ கச்சத்தோட குழி வரைய 1 இன்ச்சு உள்ளாடி மார்க் பண்ணி அதை ரவுண்டாக வரைஞ்சி எடுத்தாச்சு. ஃப்ரண்ட் நெக்கு பார்த்திங்கன்னா 5.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஏன் நான் 5.5 இன்ச்சு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சில் வந்து ஆல்ரெடி நான் டிசைன் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ 5.5 இன்ச்சு கழுத்துக்கு எடுக்கும்போது ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வரும். இப்போது இடுப்புக்கு பார்த்திங்கன்னா 11.5 இன்ச்சு எடுத்தேன். தென் டாப்போட லெங்க்த்து 30 இன்ச் வருது. ஷார்ட் டாப்பாக தான் இருக்கும். ஸோ 38 இன்ச் நீளத்துக்கு வீதி 12 இன்ச் எடுத்தேன். ஷார்ட் டாப்புக்கு பட்டியாலா தோத்தி பேண்ட்டு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி என்கிட்ட மெரூன் பேண்ட் ஷால் இருக்குது. ஸோ இந்த டிசைனுக்கு மெரூன் கலரில் நான் த்ரெட் ஒர்க்கும் கொடுத்தேன். நீங்களும் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கிற பேண்ட்டு ஷாலுக்கு வந்து டாப்ஸ் எடுங்க. ஃபஸ்ட் நம்ம லைனிங்கை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது டாப்போட மெயின் கிளாத்தில் வந்து லைனிங்கை போட்டு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் கழுத்து வந்து கட் பண்ணலை, ஏன்னா அதில் டிசைன் இருக்கிறதுனால கழுத்து ஸ்டிச் பண்ணும்போது தான் கட் பண்ணுவேன். தென் பார்த்திங்கன்னா கை எடுத்தேன். கை அது மாதிரி தான், இவ்வளோ தான் கிளாத் அதில் இருக்குது. ஷால் அதனால் கொஞ்சம் இடம் தான் நமக்கு கிடைக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஸோ இது மாதிரி கோல்டன் கலரில் ஒர்க் இருக்கிற மாதிரி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அப்புறமா பேக்கில் த்ரெட் போடுறதுக்கு இது மாதிரி கிராஸ் பீஸ் அண்டு குஞ்சலம் கட்டுறதுக்கு சின்னதாக ஸ்கொயர் டைப்பில் பாக்ஸ் மாதிரி உள்ள கட்டில் வந்து குஞ்சலத்துக்கு கட் பண்ணி எடுத்தேன். இப்போது இதையெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் ஹேண்டை தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஒயிட் கலரில் பார்டர் வருது எண்டில், அது அவ்வளோத்தையும் ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமா அமுக்கு தையல் கொடுக்கலாம். தென் ஓரம் வந்து அடிக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம சுடிதாருக்கு டாப் தைக்கிறப்போ அதோட ஹேண்டுக்கு வந்து ஓரம் அடிப்போம். ஆனால் இந்த கிளாத்தில் வந்து அடிச்சிங்கன்னா அது வந்து நல்ல ஒரு சுருங்கி இருக்கும். உங்களுக்கே தெரியும் நேரியல் சாரிக்கு ஓரம் எப்படி இருக்குது, எவ்வளோ தான் நம்ம அயன் பண்ணாலும் நிமிராதது, எப்போவுமே சுருங்கி தான் இருக்கும். அது மாதிரி தான் இதோட ஷாலும் அப்படி தான் இருக்குது. ஸோ நான் வந்து ஓரம் அடிக்கலை. ஓரம் அடிக்காமல் லைனிங் கிளாத்தை வந்து அவுட்லைன் மட்டும் அடித்து விடுறேன்.
இப்போது இந்த ஹேண்டோட ஓரங்களை தான் அடிச்சிருக்கேன். பாருங்கள் எப்படி சுருங்கி மடங்கி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் நான் ஓரம் அடிக்கலை. இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஹேண்டை ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நெக்கை ஸ்டிச் பண்ணலாம். இந்த நெக் டிசைனை நான் தான் ஸ்டிச் பண்ணேன். நார்மல் மிஷினில் தான் இந்த டிசைனை போட்டேன். வீடியோ சேனலில் இருக்குது, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த நெக் டிசைனை பார்த்திங்கன்னா ஆரி ப்ளவுஸ் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அது மாதிரி சென்டரில் கோடு போட்டு மார்க் பண்ணதுக்கப்புறமா ரவுண்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது உங்களோட டிசைன் வந்து கரெக்டாக வரும், கிளாத் விலகாது. ஸோ நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போது நடு சென்டரில் ஒரு கோடு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கோடில் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா திருப்பி ரவுண்டு நெக்கில் ஸ்டிச் பண்ணலாம். இப்போது நல்ல பக்கத்தை வந்து இது மாதிரி மறைச்சி வச்சுட்டு ஃபஸ்ட்டு சென்டர் கோடில் இது மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா ரவுண்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். திரும்பவும் அது மாதிரி தான் சென்டர் கோடு போட்டதுக்கப்புறமா ரவுண்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இப்போது கழுத்தை வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஓரங்களை வந்து சின்னதாக கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் வளைவு கரெக்டாக நம்ம மறைக்கும்போது வரும். அதுக்கப்புறமா அதுக்கு அமுக்கு தையல் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம திரும்ப மேலோட்டமாக தச்சு எடுக்கலாம். இப்போது அழகான நெக் டிசைன் ரெடி ஆகிச்சு. நெக் பேட்டர்ன் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத்தை வந்து மடித்து அடிக்கணும். இப்போ ஓரங்களாக அடித்து எடுக்கலாம். அடித்து எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், நெக்கோட கரெக்டு டிசைன் வந்து வந்துருச்சு. உங்கள்கிட்டையும் இது போல் ஓல்டு ஷால் இருந்தால் இப்படி த்ரெட் ஒர்க் போட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கிற பேண்ட்டு ஷால் கலரில் த்ரெட் சூஸ் பண்ணுங்கள். அப்போ எக்ஸ்ட்ரா நீங்கள் செலவு பண்ணி பேண்ட்டு ஷால் வாங்க வேண்டாம். இந்த ஒர்க்கு பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கும் மோட்டிவேஷன் ஆனது மாதிரி இருக்கும். இப்போ மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நீட்டாக பிடிச்சி விட்டதுக்கு அப்புறமா ஓரங்களை அடித்து எடுங்க. ஏன்னா இந்த லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் நல்லா சாஃப்டாக இருக்கும், துணி சுருங்கி இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் பிடிச்சி அடிக்கும்போது தான் கரெக்டாக தையல் விழும். தென் வந்து துணி வந்து மேலே கீழே இறங்கி இருக்காது. இப்போது நம்ம லைனிங்கோட ஓரங்களை அடித்து எடுக்கலாம்.
இப்போது பேக் நெக்கை ஸ்டிச் பண்ணலாம். நான் ஆல்ரெடி வந்து பேக் நெக் வந்து கட் பண்ணலை. ஸோ அதோட அளவு வந்து கரெக்டாக வரைஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். நான் ஃப்ரண்ட் நெக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணும் அதே மெத்தடை தான் பேக் நெக்குக்கும் ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி சென்டரில் கோடு போட்டு தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நேரியல் கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு சைடு இழுக்கும்போது இன்னொரு சைடு நீங்கும். அப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறதும் நல்லா சாஃப்டாக இழுத்து பிடிக்கக்கூடாது, நம்ம மெதுவாக தான் பிடிக்கணும். அப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் இந்த கிளாத் வந்து கரெக்டான ஷேப்பில் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு சைடு மேலேயும் ஒரு சைடு கீழேயுமா இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல்லாக நெக்கு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி அடித்து எடுத்துட்டு கட் பண்ணுங்கள். கட் பண்ணி கட் ஒர்க்கு கொடுங்க. சின்னதாக கட் பண்ணுங்கள், சிசர் கட். அது கொடுத்ததுக்கப்புறமா அமுக்கு தையல் கொடுத்து மறைச்சி எடுத்தால் போதும், பேக் நெக்கும் ரெடி ஆகிடும். ஷாலை நம்ம எப்படி சுடிதாரை மாற்றுறோமோ இது மாதிரி பெரிய லாங் டாப்பை வந்து லெஹங்காவாக மாற்றுற வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது. என்னோடய பேபிக்கு வந்து நான் என்னோடய டாப்பை லெஹங்காவாக மாற்றி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது கிளாத்து ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா இது மாதிரி லைனிங்கை வந்து அடிச்சுக்கோங்க. அடித்ததுக்கப்புறமா ஓரங்களையெல்லாம் அடித்து எடுக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டு பேக்கு டாப்பை வந்து நான் ஃபுல்லாகவே வந்து ஓரங்களாக அடித்து எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணி கையை ஜாயின் பண்ண வேண்டிய வேலை தான். இப்போது ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா கையை வந்து தச்சு எடுக்கலாம். ரெண்டு கையும் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் இடுப்புக்கு கீழே வந்து ஓப்பன் டைப் டாப் தான் தைக்க போகிறேன். ஸோ 11 இன்ச்சு ஓப்பனுக்கு எடுத்திருக்கேன். 11 இன்ச்சுக்கு அப்புறமா ஓப்பன் வேணும். ஸோ அதை மார்க் பண்ணியாச்சு. அப்புறமா ஹேண்டையும் 11 இன்ச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, மார்க் பண்ணி அதை வர நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். அதுக்கப்புறமா சைடு ஓப்பனுக்கு மடித்து ஸ்டிச் பண்ணால் போதும். இப்போது ஓரங்களை அடிக்கணும். நம்ம ஓரங்களை அடிக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு கட் கொடுத்துருக்கேன். கட் கொடுத்தா தான் நீட்டாக நம்ம மடக்கி அடிக்கும்போது அந்த பாக்ஸ் டைப்பில் வரும். இப்போது ஓரங்களை வந்து இது மாதிரி 2 மடிப்பு மடித்து அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மேல் வர தைக்கும்போது கரெக்டான பாக்ஸ் டைப் கிடைக்கும். இப்போ ஓரங்களை அடித்ததுக்கப்புறமா கீழ் போர்ஷனை வந்து இது மாதிரி 2 மடிப்பு மடித்து தைச்சிக்கோங்க. இப்போ டாப்பு ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிஞ்சாச்சு. இப்போ பேக் ரோப்புக்கு வேண்டி நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சதை ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஓரங்களை ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து அடித்ததுக்கப்புறமா அதை மறைச்சி எடுக்கலாம். அப்போது ரோப் ரெடி ஆகிரும். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ரோப்பை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுக்கலாம். ரெண்டு சைடுக்கும் கட் பண்ணதுக்கப்புறமா அதில் நம்ம டசல் மேக் பண்ணலாம். இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அழகான ஒரு பேக் டசல் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை நம்ம கழுத்து பீஸோடு வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். கழுத்தில் வந்து ஷோல்டர்லேருந்து 2 இன்ச்சு கீழே இறக்கி ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லைனா ரொம்ப மேலே இருக்கும். 2 இன்ச்சு கீழே இறக்கி ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லுக்காக இருக்கும்.
இப்போ ரோப்பை ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பேக்கில் ஸ்டக் அடிக்கணும். இப்படி ஸ்டக் அடித்தா மட்டும்தான் பாடியோட ஷேப்புக்கு வந்து கரெக்டாக டாப் இருக்கும். ஸோ பேக் சைடு 2 ஸ்டக் அடிக்கேன்.
இப்போது டாப்பு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு ஷாலு எப்படி அழகான டாப்பாக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருந்தால் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்டிச் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது அப்படிங்கிறவங்க வேறு டெய்லர்கிட்ட ஒரு ஷாலை கொடுத்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது நான் இந்த டாப்பை போட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆக்கிட்டேன், அப்படி தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படியே என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.